எல்லோருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் முதுகு வலியை போக்கும் சுப்பர்வாத வஜ்ராசனம். இந்த ஆசனம் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். முதுகு வலி, கழுத்து வலி உள்ளவர்கள் இந்த ஆசனத்தை தொடர்ந்து செய்து வந்தால் விரைவில் நல்ல பலனை காணலாம். கால்களுக்கு வலு சேர்க்கும் ஆசனம் இது. செய்முறை: முழங்கால்களை மடக்கி பாதத்தின் மேல் பின்பக்கமாக நன்கு படியும்படி அமர வேண்டும். பின்னால் இரு முழங்கால்களை உதவினால் முதுகை தாங்கி மெதுவாக முதுகை வளைத்து விரிப்பில் படுத்தபடி படுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டு முழங்கால்களை நெருக்க வைத்துக் கொள்ள வேண்டும். தலையை மடக்கி தரையில் இருக்கும்படி தலையை பின்புறமாக வளைத்து அமர வேண்டும். பின்னால் கால்களை கோர்த்து மார்பில் வைக்க வேண்டும். படத்தில் உள்ளதைப்படி கவனித்து செய்ய வேண்டும். சுவாசத்தை உள்ளிழுத்து முதுகை வளைத்து படுக்க வேண்டும். அடுத்த ஆசன நிலையில் இருக்கும்போது ஒரே நிலையாக மெதுவாக சுவாசத்தை இழுத்து சுவாசத்தை மெதுவாக வெளியே விட வேண்டும். இதனுடைய பலன்களை பற்றி நம்ம பார்ப்போங்க. அதாவது நல்ல இரத்த ஓட்டத்தை அளிக்கிறது. தசை நாளங்கள், நரம்பு கோளாறுகள் முதலியவற்றை நன்கு இயக்க செய்கிறது. கர்ப்ப சாதனத்தில் இருக்கக்கூடிய உறுப்பு சம்பந்தப்பட்டவை நல்ல வலு செய்கிறது. மன அழுத்தத்தை போக்குகிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் நல்பலனையே கொடுக்கும். கருத்தரிக்காமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கருத்தரிக்கும், நல்ல கர்ப்பத்தை தரிக்கக்கூடிய ஒரு முத்திரை இது. அதாவது மலட்டுத்தன்மையாக சில பெண்கள் வந்து இருப்பாங்க, கல்யாணம் ஆகி அவங்களுக்கு குழந்தையே இல்லாமல் இருக்கலாம். இந்த ஆசனம் அவங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ள ஒரு ஆசனமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த ஆசனத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கருத்தரிக்காமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து ஷேர் பண்ணிட்டுருங்க. மாதவிடாயான காலத்தில் இந்த ஆசனம் செய்யக்கூடாது, செஞ்சால் சில பிரச்சனைகள் கூட வரலாம். மச்சசனமாக செய்ய முடியாதவர்கள் இந்த இவ்வாசனத்தை தொடர்ந்து நல் பலனை அளிக்கக்கூடிய ஆசனம். இடுப்பு வலி போன்ற அந்த இடுப்பில் இருக்கக்கூடிய சதைப்பிடிப்பு, அதாவது வெயிட்டு போட்டேன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கிறதால அந்த ஆசனம் வெயிட்டை குறைக்கும், தொப்பையையும் குறைக்கும். ஸோ நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஆசனம். இந்த ஆசனத்தை வந்து பெண்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.